நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் தொடர்ச்சியான கனமழை, மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான உயிர் சேதங்களும் பலர் காணாமல் போயும் லட்சக்கணக்கான நாட்டு மக்கள் அனைவரும் பெரும் அனர்த்தத்திற்குள்ளாகி இருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அனைத்து அமைச்சர்களுக்கும் தத்தமது மாவட்டங்களுக்கு சென்று அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களை நேரில் சென்று அவர்களின் அத்தியாவசிய சேவைகளை நிவர்த்தி செய்ய முன்னிற்குமாறு அறிவுறுத்தியிருந்தார். இந்நிலையில் சப்ரகமுவ மாகாண ரத்னபுரி மாவட்டத்திலும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிப்புற்றிருக்கின்றதை அடுத்து ரத்னபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் பிரதி அமைச்சர் கௌரவ சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பிரதேசங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். பிரதி அமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ள பாடசாலைகள், விகாரைகள், கோயில்கள் என்பவற்றிற்கு விஜயம் செய்து அம்மக்களின் அத்தியாவசிய தேவைகளை போலீஸ் மற்றும் இராணுவ வீரர்களின் உதவி மூலம் நிவர்த்தி செய்ய ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் சீர்நிலைமைக்கு திரும்பும் வரையில் இவ்விடங்களில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களின் வீடுகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கவும் அமைச்சர் அவர்கள் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
පොඩ්ඩක් බලනවද ඒ ටික? ඊට පස්සේ මේ මේක මේ නේවි එකෙන් පොඩි නේවි බෝට් එක හරි පොලිස් බෝට් එක හරි ඉල්ලනවා. කාවද හොස්පිටල් කෝල් එක ඩොක්ටර් කණ්ඩායම ඉන්නවා. හැමතැනම කණ්ඩායමක් ඉන්නවා. ඒගොල්ලෝ ඇවිල්ලා ටක් ගාලා ඇවිල්ලා ඇම්බියුලන්ස් එක ඇවිල්ලා බලනවා. පොලිස්ලயும் ஏஜென்சியும் கொடுப்பாங்க. நீங்க சண்டை தேவையில்லை, சரியா? ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. எல்லாத்துக்கும் காசு ஒதுக்கி இருக்கு, சரியா? வேண்டி மட்டும் ஜனாதிபதி காசு ஒதுக்கிதான் மக்களுக்கு. அதனால நீங்க யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எல்லா வீடு போட்டிருக்கா?
ஆனா எல்லாம் ஒண்ணுமே ஆ.
டைரி நான் போலீஸும் போடுறோம், சரியா? ආ දායක වැඩිපුර යනවා.